பிரபல நடிகரின் ஆத்திரத்திற்கு ஆளான நடிகர் சூர்யா. தமிழில் வெளியான தனி ஒருவன் படத்தின் தெலுங்கு பதிப்பில் நடித்திருக்கிறார் சிரஞ்சீவியின் மகன் ராம்சரண். துருவா என்கிற பெயரில் உருவாகியுள்ள அந்த படம் வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் சூர்யா நடித்துள்ள S3 படம் டிசம்பர் 16ஆம் தேதி தமிழ், தெலுங்கு இரு மொழிகளிலும் வெளியாகிறது என்ற அறிவிப்பை பார்த்து அதிர்ந்து போய்விட்டாராம் ராம்சரண். சூர்யாவின் படம் தெலுங்கில் பெரிய அளவில் வசூல் செய்வதால் அந்த படம் வெளியானால் தனது துருவா படத்தின் வசூல் பாதிக்கும் என்று நினைக்கிறாராம் ராம்சரண். தனது மாமாவான தயாரிப்பாளர் அல்லு அரவிந்த் மூலம் S3 படத்தின் வெளியீட்டு தேதியை தள்ளி வைக்க சொல்லியிருக்கிறாராம் ராம்சரண். அதனால் ஒரே நாளில் தமிழிலும் தெலுங்கிலும் படம் வெளியாகவில்லை என்றால் தங்களுக்கு பாதிப்பாக இருக்கும் என பதில் சொல்லி S3 படத்தின் வெளியீட்டு தேதியை தள்ளி வைக்க சூர்யா மறுத்துவிட்டதால் சூர்யா மீது ஆத்திரத்தில் இருக்கிறார் சிரஞ்சீவி என்று தெலுங்கு மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன.